Hi friends, welcome back to my channel. இன்றைக்கி எங்கள் வீட்டில் ரொம்ப நாளைக்கு அப்புறம் ஃபுல் கிச்சன் க்ளீனிங் ஒர்க் தான். அதோட இன்றைக்கி ஒரு முக்கியமான டாபிக் பற்றி தான் நம்ம பேச போகிறோம். நீங்கள் திருமணம் ஆனவங்களாக இருக்கலாம், திருமணம் ஆக போகிறவங்களாக இருக்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நம்ம இன்றைக்கி எதை பற்றி பேச போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃபுக்குள்ள திருமண பந்தத்தை எப்படி பலப்படுத்தலாம் அப்படின்னு அதை பற்றி ஒரு 5 விஷயம் தான் பார்க்க போகிறோம். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு என்னென்னு பார்த்தீங்கன்னா, விட்டு கொடுத்து போகிறது. கணவன் மனைவி இதில் யாராவது ஒருத்தர் ரொம்ப கோபக்காரங்களாக இருப்பாங்க. அப்படி இருந்தீங்கன்னா ஒரு பிரச்சனை வரும்போது ஒருத்தர் கத்தும்போது இன்னொருத்தர் அமைதியாக இருந்துருங்க. எங்கள் வீட்டில் பார்த்தீங்கன்னா நான் ரொம்ப கோவப்படுவேன். என் வீட்டுக்காரர் அதுக்கு அப்படியே ஆப்போசிட் தான். ஒரு பிரச்சனை வரும்போது நான் கத்தும்போது அவர் அமைதியாக இருப்பாங்க. அதை பார்த்து பார்த்து இப்போ நானும் அமைதியாக இருக்கவே படிச்சுட்டேன். பாதி பிரச்சனை அமைதியாக இருந்தாலே சரியாயிரும். ரெண்டு பேருக்குள்ளே பிரச்சனை வாரதை பார்த்தீங்கன்னா ஈகோ பிரச்சனையாக தான் இருக்கும். சாம்பாரில் உப்பு இல்லை அப்படின்னு ஆரம்பித்து 2 நாள் போனால் சண்டை எல்லாம் கூட இருக்குது. இதே ஒருத்தர் கத்தும்போது இன்னொருத்தர் அமைதி ஆகிட்டோன்னா அவங்க கத்தி முடித்ததுக்கு அப்புறமா அந்த விஷயத்தை நம்ம சொல்லி அவங்கள புரிய வச்சுக்கலாம், அவங்க புரிஞ்சுப்பாங்க. ஆனால் ரெண்டு பேருமே ஒரே நேரத்தில் கத்துனாக்கி ஒருத்தர் சொல்கிறது இன்னொருத்தர் கண்டிப்பாக காதில் கேட்கவே கேட்காது. செகண்ட் என்னென்னு பார்த்தீங்கன்னா, எவ்வளோ சண்டை போட்டாலும் உடனே சமாதானம் ஆகிடுங்க. ஒரு நாளைக்கு மேலே கணவன் மனைவி பிரச்சனை போகவே கூடாதுங்க. 2 அல்லது 3 நாள் பேசாமல் இருந்து பழவிட்டோன்னு வச்சுடுங்க, அதுவே உங்களுக்கு ஒரு பழக்கம் ஆயிரும். அதுக்கப்புறம் சமாதானம் ஆகுறதுக்கு அங்கே வாய்ப்பே இருக்காது. அந்த எண்ணமும் நம்மளுக்கு அப்படியே போயிடும். ஸோ எவ்வளவு எவ்வளோ நம்ம சண்டை போடுறோமோ அவ்வளோ அவ்வளோத்துக்கு சீக்கிரமாக சமாதானம் ஆயிடணும். தேர்ட் என்னென்னு பார்த்தீங்கன்னா, முக்கியமான ஒரு விஷயம், ஒருத்தர் பண்ணுறதை இன்னொருத்தர் பாராட்டுறது. கணவனோ மனைவியோ புதுசாக என்ன பண்ணியிருந்தாலும் கண்டிப்பாக பாராட்டுங்க. புதுசாக ஒரு ட்ரெஸ் போட்டாங்கன்னா நல்லா இருக்குது, சூப்பராக இருக்குது அப்படின்னு சொல்லுங்கள். அப்புறமா மனைவி புதுசாக ஏதாவது சமைச்சு உங்களுக்கு தந்தாங்கன்னா அது நல்லா இருக்குது பாராட்டுங்க. என்ன இதை விட பெட்டராக பண்ணலாம் அப்படிங்கிறவங்க சஜஷனை கொடுங்க. இல்லைனாக்கி ஆஃபீஸில் உங்கள் ஹஸ்பண்ட் ஏதாவது ஒன்று பெஸ்ட்டாக பண்ணியிருந்தாங்கன்னா நல்ல விஷயம் பண்ணியிருக்கீங்கன்னு அவங்கள பாராட்டுங்க. பாராட்டை வந்து விரும்பாத மனுஷங்களே கிடையாது. கணவன் மனைவி ஒருத்தருக்கு ஒருத்தர் பாராட்டும் போது அவங்களுக்குள்ள ஒரு நல்ல அன்பு உருவாகும். கண்டிப்பாக பாராட்டி பழகுங்க. ஃபிஃப்த்து என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஒருத்தருக்கு ஒருத்தர் டைம் ஸ்பெண்ட் பண்ணுறது. எவ்வளோக்கு எவ்வளோ நீங்கள் நேரம் ஒதுக்கி பேசிக்கிறீங்களோ அவ்வளோத்துக்கு உங்களுக்குள்ள நல்ல புரிதல் ஏற்படும். வாரத்தில் 5 நாள் நீங்கள் பிஸியாகவே தான் இருப்பீங்க. வாரத்தில் கடைசி 2 நாள் வந்து நீங்கள் ஃபேமிலிக்குன்னு அந்த நாளை ஒதுக்கிடுங்க. ஒரு நாள் அந்த 2 நாளும் குடும்பத்தோடு நல்லா பேசி பழகுங்க. டிவி பார்க்குறது, மொபைல் பார்க்குறது அப்படின்னு இல்லாமல் குடும்பத்தோடு பேசி பழகுங்க. இப்போல்லாம் பார்த்தீங்கன்னா ஃபேமிலியோட உட்காந்து சாப்பிட்டாலே எல்லார் கையிலையும் ஒரு மொபைல் தான் இருக்குது. அப்படி இல்லாமல் முகத்தை பார்த்து ஒருத்தர் ஒருத்தர் பேசிக்கங்க. ஒன்றா உட்காந்து அட்லீஸ்ட் ஒரு நேரமாவது சாப்பிடுங்க. அப்போ உங்களுக்குள்ள ஒரு நல்ல புரிதல் ஏற்படும். முக்கியமாக ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃபுக்குள்ள நல்ல ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் இருக்கும்.
அஞ்சாவது என்னென்னு பார்த்தீங்கன்னா, இதுவும் ரொம்ப முக்கியமானது தான். கணவன் மனைவி ரெண்டு பேருக்குள்ள ரொம்ப உண்மையாக இருக்கணும். ஒரு சின்ன விஷயம் நடந்தால் கூட கணவன் மனைவி ஒருத்தர் ஒருத்தர் வந்து மறைச்சிக்காதீங்க. டெய்லி நைட்டு சாப்பிடும்போதே அன்னைக்கு என்னென்ன நடந்திருக்கு எல்லாமே வந்து உண்மையாக ஷேர் பண்ணிக்கோங்க. நம்ம சின்ன விஷயம்னு சொல்லி மறைக்கிற நிறைய விஷயங்களை பார்த்திங்கன்னா பிற்காலத்தில் வேறு ஆட்கள் மூலியமாக இவங்க அறியும் போது அது பெரிய விஷயமாட்டு நம்ம மேரேஜ் லைஃப் கூட முறிஞ்சு போகிறதுக்கு நிறைய காரணமாக இருக்குது. ஸோ கணவன் மனைவி ரெண்டு பேரும் சின்ன விஷயத்தை கூட மறைக்காமல் ஷேர் பண்ணிக்கோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த 5 விஷயத்தையும் உங்கள் வாழ்க்கையில் கடைபிடிச்சி பாருங்கள். உங்கள் வாழ்க்கை அன்பாகவும் மகிழ்ச்சியாகவும் இருக்கும். அதுக்கப்புறம் உங்கள் திருமண வாழ்க்கை கூட ரொம்ப பலமாக இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்துன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். அதுக்கப்புறமா எங்கள் வீடியோக்கு ஒரு லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலுக்கு ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள் மக்களை. Thank you.